Rahul Gandhi ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இன்றைய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் பேசிய அனல் பறக்கும் பேச்சு ஆளுங்கட்சியான பாஜகவை ஸ்தம்பிக்க செய்துள்ளது. Rahul Gandhi கேட்ட ஒவ்வொரு கேள்விக்கும் பதிலளிக்க முடியாமல் பிரதமர் மோடி உள்ளிட்ட மூத்த பாஜக தலைவர்களே திணறியதை பார்க்க முடிந்தது. இந்நிலையில் பாஜகவினரின் வெறுப்பு அரசியல் குறித்து பேசிய Rahul Gandhi, உண்மையான இந்து தர்மத்தை பாஜகவினர் பின்பற்றவில்லை, சகிப்புத்தன்மை இல்லாத இந்துக்கள் பாஜகவினர், அவர்கள் உண்மையான இந்துக்கள் அல்ல, இந்துக்கள் அமைதியை விரும்புகிறவர்கள், வன்முறையில் ஈடுபடாதவர்கள், ஆனால் பாஜகவினர் அதற்கு நேர்மாறாக உள்ளனர் என்ற Rahul Gandhi சிவன் படம் ஒன்றை கையில் எடுத்து காட்டி, இந்து மதம் வெறுப்பை போதிக்கவில்லை, ஆனால் பாஜக 24 மணி நேரமும் வெறுப்பையே பரப்பி வருகிறது என எதிர்க்கட்சித் தலைவர் Rahul Gandhi காட்டமாக பேசினார்.
शिव जी कहते हैं डरो मत, डराओ मत, अभय मुद्रा दिखाते हैं, अहिंसा की बात करते हैं, त्रिशूल को जमीन में गाड़ देते हैं। और जो लोग अपने आप को हिंदू कहते हैं वो 24 घंटा हिंसा हिंसा हिंसा, नफरत नफरत नफरत, असत्य सत्य असत्य। आप हिंदू हो ही नहीं। Just get me that picture of Shiva.
இதனிடையே ராகுலின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்த பிரதமர் நரேந்திர மோடி தனது இருக்கையிலிருந்து எழுந்து நின்று இந்துக்களை வன்முறையாளர்களாக சித்தரிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என கண்டனம் தெரிவித்தார்.
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
உடனே பிரதமர் மோடிக்கு பதிலடி தந்த Rahul Gandhi, ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் பாஜகவோ பிரதமர் மோடியோ அல்லது RSSஓ பிரதிநிதிகள் அல்ல என ஆக்ரோஷமாக தெரிவித்தார்.
नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, BJP पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
கடந்த 10 ஆண்டுகளில் எதிர்க்கட்சி தலைவருக்கு பிரதமர் நரேந்திர மோடி எழுந்து பதில் சொல்வது இதுவே முதல் முறை என்பது குறிப்பிடத்தக்கது.